திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
பத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் தாமரை செம்பொருள் வைமை வைத்த திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர். தொடர்ந்து வராருன்னு பார்க்காதீங்க. இன்றைக்கி ரொம்ப அருமையான பதிகம்.
அது
நேற்று சேந்தனாரை போட்டதுனால இதை போட முடியல. ஏன்னா திருவாதிரை அன்னைக்கு எல்லாரும் கேட்கணுன்றதுனால சேந்தனார் தான் முக்கியம். அதனால் இன்றைக்கி நாம் மாலையில் பார்க்குறோம். முன்னாடி கேட்கணுன்றதுனால சேந்தனாரை போட்டோம்.
பார்த்தோம்.
இன்றைக்கி காலையில் எல்லாரும் ஆருத்ரா தரிசனம் பார்த்துருப்பீங்க. திருவாரூர் போயிட்டு திருநாவுக்கரசர் திருநா திருவாரூர் போயிட்டு அங்கே திருவாதிரைக்கு எப்படியெல்லாம் பந்தல் போட்டாங்க, என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்றத வந்து திருப்பூம்புகலூர் அந்த இடத்துல திருஞான சம்பந்தரும் இவரும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வருது.
ரொம்ப திருஞான திரு திருஞான சம்பந்தர்
அந்த தெரிஞ்சு அவர் வந்து ஞான சம்பந்தர் வந்து இவரை கூப்பிடுறாரு, வரவேற்கிறதுக்கு வந்து நிற்கிறாரு. வாங்க, அந்த திருப்பூம்புகலூர் நுழைவாயிலே வந்து அவர் பேசுகிறார். வாங்க, எப்படி இருந்தது உங்கள் பயணம் அப்படின்னுட்டு கேட்கும்போது அவர் சொல்கிறார், இந்த மாதிரியெல்லாம் அலங்காரம் பண்ணி வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் இங்கேயே இருங்க, இங்கேயே இருங்க, நான் போய் திருவாரூரை சேவிச்சுட்டு நான் உடனே வந்துடுறேன், நீங்கள் சொன்ன உடனே என்னால் இங்கே நிற்க முடியலன்னு சொல்லிட்டு போய் திருவாரூர் போய் அவர் பார்த்துட்டு அவரை பிரிஞ்சு வர மனமே இல்லையா.
பண்ணிக்கிறாங்க திருவாரூர்.
நம்ம வேற திருநாவுக்கரசரை அவரை இருக்க சொல்லிட்டு வந்துட்டோமே, எப்படி நம்ம போகிறது, இவரை விட்டும் பிரிய முடியல, அங்கே அவர் நம்மளுக்காக இருப்பார், காத்துக்கிட்டு இருப்பாருன்னு சொல்லி வருத்தத்தோட திருஞான சம்பந்தர் ஆரூரனை விட்டுட்டு திருவாரூரரை விட்டுட்டு வராராம்.
இருன்னு சொல்லு திருஞான சம்பந்தர் வரார், பார்த்துட்டு வர
அவ்வளோ அருமையான விளக்கம் கொடுத்த இந்த பாடல், அருமையான பாடல். இந்த திருவாரூரில் திருவாதிரையில் என்ன எப்படியெல்லாம் அந்த அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்கன்றது தான் இந்த பாடலுடைய விளக்கம்.
பண்ணிக்கிறாங்க.
வாங்க இப்போ நம்ம இந்த பாடலை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.
சம்பளம்
நான்காம் திருமுறை, திருவாரூர், அவர் திருப்புகலூர் ரெண்டு பேரும் அந்த இடத்துல நின்று பாடினதுனால அந்த ரெண்டு இடத்தையும் சொல்லியிருக்காங்க.
ஐம்பத்தெட்டு திருப்புகலூர்,
பண் குறிஞ்சி, பதிகை எண் இருபத்தொன்று.
அதாவது திருப்புகழ், திருவாதிரை திருப்பதி இருபத்தொன்று திருப்பதிகம்
இது வந்து திருவாதிரை திருப்பதிகம்னு பேர் இதுக்கு. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
குறிஞ்சி.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க.
இதை எங்கள் அப்பன் அன்னைக்கு அன்னாடம் எடுத்து கொடுத்து உங்களுக்கு கயிறு சாத்தி பாடுற மாதிரி தான் தேவாரமும் திருப்புகழும் பாடுறேன். நானாக நினச்சா பாட முடியாது. இன்றைக்கி உங்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்றத அவரே டிசைட் பண்ணி கொடுக்குற, முடிவு பண்ணி கொடுக்குறார். ஆகையினால என்னுடைய விருப்பம் எதுவும் கிடையாது. இதை இன்றைக்கி தான் போடணும்னு பொழுது இந்த பாட்டை நான் எடுக்கிறதே இல்லை. இன்றைக்கி இதை போட சொல்லி வச்சுருக்கார் பாருங்க. அருமையான உங்களுக்காக கொண்டு வந்து சேர்க்குறாரு. இதை கேட்டு அனைவரும் சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க.
பயன்பெறும் அருளை
திருச்சிற்றம்பலம். முத்து விதானம் பண் குறிஞ்சி, குறிஞ்சி பண்ணில் பாடியிருக்காரு. திருச்சிற்றம்பலம் முத்து விதானம் மணி பொற்கவரி முறையாலே பத்தர்களோடு பாவையர் சூழ பலி பின்னே வித்தகர் கோலவெண்தலை மாலை விரதிகள் அத்தன்னாரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். நனியார் சேயார் நல்லார் தீயார் நாள்தோறும் பிணிதான் தீரும் என்று பிறங்கி கிடப்பாரும் மணியே பொன்னே மைந்தா மணாளா என்பார்கட்கு அணியான் ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். விதிகள் தோறும் வீதிகள் தோறும் வெண்கொடியோடு விதானங்கள் சோதிகள் விட்டு சுடர் மாமணிகள் ஒளி தோன்ற சாதிகளாய பவளமும் முத்தமங்கள் பவளமும் முத்து தாமங்கள் ஆதி ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். குணங்கள் பேசி கூடி பாடி தொண்டர்கள் பிணங்கி தம்மே பித்தரை போல பிதற்றுவார் வணங்கி நின்று வானவர் வந்து வைகளும் அனங்கனாரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். நிலவெண் சங்கும் பறையும் மார்ப நிற்கில்லா பலரும் இட்ட கள்ளவடங்கள் பறந்து எங்கும் கலவ மஞ்சை காரென்றெண்ணி கழித்து வந்து அலமராரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம் விம்ம வெறுவா விழியாதெழிவா எழியா விம்ம வெறுவா விழியாதெழியா வெருட்டுவார் தம்மான் வெயிலராய் தரியார் தலையான் முட்டுவார் எம்மான் ஈசன் எந்த என் அப்பன் என்பார்கட்கு அம்மானாரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம் செந்துவர் வாயார் செல்வன சேவடி சிந்திப்பார் மைந்தர்களோடு மங்கையர் கூடி மயங்குவார் இந்திரநாதி வானவர் சித்தர் எடுத்து ஏத்தும் அந்திரனாரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம் முடிகள் வணங்கி மூவதார்கள் த முன் செல்ல முடிகள் வணங்கி மூவாதார்கள் முன் செல்ல வடிகொள் தோள் வானர மங்கைய பின் செல்ல வடிகொள் வேய்தோள் வானர மங்கையர் பின் செல்ல பொடிகள் பூசி பாடும் தொண்டர் புடைசூழ அடிகள் ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம் துன்பம் நம்மை தொழாத நாள்கள் என்பாரும் இன்பம் தும் நும்மை ஏத்தும் நாள்கள் என்பாரும் நுண்பின் எம்மை நுழைய பணியே என்பாரும் அன்பனாரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம் பாரூர் பௌவத்தானை பத்தர் பணிந்து ஏத்த சீரூர் பாடலாடல் அறாத செம்மாப்பு ஆர்ந்து ஓரூர் ஒழியாது உலகம் எங்கும் எடுத்து ஏத்தும் ஆரூரன் தன் ஆதிரை நாளால் அது வண்ணம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அப் சுவாமி வான்மீகநாதர் அம்பாள் அல்லியம் பூங்கோதை.
சுவாமி வால்மீகிநாதர் அல்லியம் பூங்கோதை.
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான பாடல் பாருங்க. பாரூர் பவ்வத்தானை பத்தர் பணிந்து ஏத்த சீரூர் பாடல் ஆடல் அறாத செம்மாப்பு ஆர்ந்து ஆர்ந்து ஓரூர் ஒழியாது உலகம் எங்கும் எடுத்து ஏத்தும் ஆரூரன் தன் ஆதிரை நாளால் அது ஒன்றும்.
தன் ஆதிரை
திருவாதிரையை வணங்கணும்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் எம்பெருமான ஆரூரான வணங்கினா எல்லாம் கிடைக்கும், வணங்குங்க அப்படின்னு அருமையாக சொல்கிறாரு. துன்பம் நும்மை தொழாத நாள்கள் என்பாரும் இன்பம் நும்மை ஏத்தும் நாள்கள் என்பாரும் நுண்மின் எம்மை நுழைய பணியே என்பாரும் அன்பன் ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம்.
பணியே
துன்பம் அந்த நாளில் வராது. நீங்கள் வணங்குனீங்கன்னா எல்லாம் இது மாதிரி நோய் இருக்கிறவங்க அது எந்தையும் பார்க்க மாட்டாங்க. அன்றைக்கி வந்து இறைவனை அவரை தரிசனம் பண்ணுறதே பெரிய வேலையாக வச்சுக்குவாங்க. அவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார். இதை பாடின இதை கேட்ட உடனே ஞானசம்பந்தர் ஞானசம்பந்தருடைய அவரோட கூட்டம் தனியாக இருக்கும் இல்லையா, திருநாவுக்கரசரை பார்க்க வந்த அந்த அடியார் கூட்டம் ஒரு பக்கம்.
கூட்டம் தனியார் கூட்டம்ல கூட்டம்
இப்படி இதெல்லாம் கேட்ட உடனே அப்படி ஞானசம்பந்தர் துடிச்சு பாய்ச்சின்னு போய் திருவாரூர் போய் சேவிச்சுட்டு அந்த ஆரூர் பெருமானை நீங்கி வர முடியாமல் அவ்வளோ ஒரு மனக்கவலையோடு வராராம்.
போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வர முடியாது.
அந்த அந்த ஊரில் போட்டு இருக்கிற பந்தல்களும் லைட்டுகளும் ஜனங்க ஒருத்தர் ஒருத்தர் எப்படிலாம் போய் சாமியை சேவிக்கிறாங்க, அடியார் கூட்டம் அதுக்கப்புறம் இந்த கூட்டம் அப்படின்ட்டு பொம்பளைங்க எப்படிலாம் வ வழியாக வந்து கும்பிட்றாங்க அப்படின்னு, குழந்தை குட்டிங்களோட எப்படி வந்து பார்க்குறாங்க.
ஆட்டம் பாடம் அவங்க ஒரு பக்கம்
அந்த கூட்டத்தில் எல்லாம் பேசிக்கிறது, ஏன் இந்த இந்த வருஷம்தான் வந்துக்கிறோம் பார்க்குறோம் கொண்டோம் எல்லாம் கூடி பேசுகிறோம் இல்லையா, அதையெல்லாம் சொல்லி அருமையாக குணங்கள் பேசி கூடி பாடி தொண்டர்கள் பிணங்கி தம்மிற் பித்தரை போல பிதற்றுவார்.
நல்லா பேசுவாங்க.
அப்பா ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசான்னு அவங்க பாட்டுக்கு எல்லாரும் வணங்கி நின்று வானவர் வந்து வைகளும் அவங்களும் இங்கே வந்து கும்பிடுவாங்க.
மோட்சம் வர்றாங்க.
அணங்களும் ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம் அப்படின்னு அவ்வளோ அருமையாக பாடுறார்.
திருநாவுக்கரசர்
இதை நீங்கள் அனைவரும் கேட்டு இந்த பாடல்கள்லாம் உங்களுக்கு படித்து காட்டுறவங்க அதிகமாக கிடையாது.
யாரும் படிக்க மாட்டாங்க,
ஏன்னா தேவாரத்தை பெரும்பாலும் நிறைய பேர் பத்து பாடல்களும் பாட மாட்டாங்க.
பாட மாட்டாங்க,
உங்களுக்கு அருமையாக கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை கேட்டு இதனுடைய பெருமையெல்லாம் உங்களுடைய மனசில் போட்டு அப்படியே உக்காந்து மாடு தீனி மேய்ஞ்சிட்ட பிறகு உக்காந்து அப்படியே ஆசைப்படும். அந்த மாதிரி இந்த பாடலை கேட்டு அப்படியே கண்ணை மூடிக்கணும் உட்காருங்க.
ஆசைப்படுறோம். ஆசை
அப்படியே திருவாரூரே அப்படியே நேரில் வந்து ஒரு பா பார்வையிடுவீங்க பாருங்கள். நனியார் சேயார் நல்லார் தீயார் நாள்தோறும் இன்ன இந்த மாதிரி ஆளுங்கன்னு தான் கிடையாது, எல்லாம் நல்லவங்க கெட்டவங்க பிணிதான் தீரும், எல்லாம் வராங்க.
எல்லாரும் வருவாங்க.
வந்து அவங்களோட நோய் நொடியெல்லாம் தீரும்.
பேரு
பிணியார் தீரும் என்று பிறங்கி கிடப்பாரும் மணியே பொன்னே மைந்தா மணாலா என்பார்கட்கு அணியான் ஆரூர் ஆதிரை நாளால்.
அது ஒன்றும் எங்கள் அப்பன் அந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்கு நோய் நொடியெல்லாம் தீப்பார், எல்லாம் வந்து வணங்குங்கன்னு அருமையாக பாடுறார்.
அது அது
ஓம் நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.